ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எனக்கு அருமையான இந்த வருட கடைசியிலே வந்திருக்கிறோம். கர்த்தர் இம்மட்டுமாய் நடத்தின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இம்மட்டுமாய் கர்த்தர் நடத்தினாரே. இந்த வருடத்திலே ஆரம்பத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தது ஆராய்ந்து பார்க்க இந்த மீதி நாட்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எவ்வளோ பேர் இருந்தார்கள், மரித்தார்கள். எனவே இந்த நாட்களை ஆராய்ந்து பார்க்கவும். இப்பொழுது எபிரேயர் 3வது அதிகாரம் 17, 18, 19 இப்படியாக வேதத்திலே பவுல் எழுதி வைத்திருக்கிறார். மேலும் அவர் 40 வருஷமாய் யாரை அரோசித்தார்? பாவம் செய்தவர்களை அல்லவா? அவர்களுடைய சவங்கள் வனாந்திரத்திலே விழுந்து போயிற்று. பாவம் செய்து 40 வருடமாக கர்த்தராகிய இயேசு, கர்த்தராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை அவ்வளவு நேசித்தார். அப்படி நேசித்த அந்த ஜனங்கள் 40 வருடங்களாக பாவம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் வனாந்தரத்திலே சவமாய் பிணமாய் விழுந்தார்கள். அப்படி விழுந்த பிணத்தை எனக்கு அருமையானவர்களே, பறவைகள், மிருகங்கள் அவர்களை எடுத்து அடக்கம் பண்ணுவார் இல்லாதபடியாய் கிடந்தது பாவம் செய்ததினால். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய நாம மகிமைக்காக எத்தனை வருடங்கள் நாம் கர்த்தரை விசுவசிக்கிறோம்? இன்னும் எத்தனை வருடத்திற்கு பாவத்தோடு விழுந்து கிடக்கிறது? இன்னும் எத்தனை வருடத்திற்கு தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கொண்டே வாழ்கிறது? அப்பொழுது அங்கே அவர்கள் பாவத்தினால் சவமானார்கள், பிணமானார்கள். ஆகவே பாவத்தை விட்டு இந்த நாட்களில் விலக வேண்டும் என்று கர்த்தருடைய பின்னும் என்னுடைய இளைப்பாறுதல் பிரவேசிப்பதில்லை. அப்படிப்பட்டவர்கள், அப்படி மரித்தவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தமாய் வாழாதபடி மரித்தவர்கள் இளைப்பாறுதலிலே அவர்கள் பிரவேசிப்பதில்லை. பாவம் செய்கிறவர்கள் கர்த்தரோடு இளைப்பாற முடியாது. அவர் யாரை குறித்து ஆணையிட்டார்? ஏற்கனவே பாவம், இப்போ கீழ்ப்படியாதவர்களை குறித்து அல்லவா? பாவம் செய்கிறவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் இளைப்பாறுதலிலே பங்கடைய முடியாது எனக்கு அருமையானவர்களே. ஸோ இந்த நாட்கள் ஆராய்ந்து பார்த்து நம்முடைய கீழ்ப்படிதல் எப்படி இருக்கிறது? கர்த்தருக்கு, கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறோமா? சபையிலே சபை போதகருக்கு கீழ்ப்படுகிறோமா என்கிறதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு அநேக பேர் ஸ்தானாதிபதியாக இருக்கிற போதகருக்கு மேலாக அவர்களாக உயர்த்தி கொள்கிறார்கள். கீழ்ப்படியாமையினாலே. இந்த கீழ்ப்படியாமையினால், கீழ்ப்படியலைன்னா தேவ கோபாக்கினி வரும் என்று அறிந்தும் மீண்டும் மீண்டும் கீழ்ப்படியாமையே இருக்காங்க. இளைப்பாறுதலில் இவர்களுக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு இளைப்பாறுதல் பங்கு இல்லை. அப்படி கீழ்ப்படிந்தால் மட்டும்தான் இளைப்பாறுதலில் பங்கு உண்டு என்று வேதத்திலே பவுல் எழுதுகிறார் தெளிவாக. நாம் இத்தனை பாடுகளும் ரட்சிக்கப்பட்டு இத்தனை நாட்கள் தேவனை ஆராதிப்பதும் அவரை மகிமைப்படுத்துவதும் இளைப்பாறுதலில் பிரவேசிக்கத்தானே தவிர கீழ்ப்படியாதபடியாய் இளைப்பாறுதல் பிரவேசிக்காதபடி கைவிடப்படுவதற்காக அல்ல. கீழ்ப்படிய வேண்டும், பாவத்தை விட்டிருக்க வேண்டும். அடுத்ததாக பாருங்க, ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமல் போனார்கள் என்று பார்க்கிறோம். ஒன்று பாவம், ரெண்டாவது கீழ்ப்படியாமை, மூணாவது விசுவாசம் இல்லாத தன்மை. விசுவசிக்கணும் அல்லவா? கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை நீ விசுவசித்தால் நீ உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள் வேதம் சொல்கிறது அல்லவா? சோ விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லப்படுகிறது அல்லவா? சோ முதலாவது பாவத்தை விட்டு பாவத்தோடு கூட இருப்போமானால் மரித்து போவோம் என்று சொல்லப்படுகிறது. கீழ்ப்படியாமையினால இளைப்பாறுதலில் பங்கடைய முடியாது என்று வேதம் சொல்கிறது. மூன்றாவதாக கர்த்தருடைய நாம மகிமைக்காக அவிசுவாசத்தினால், விசுவாசம் இல்லாததினால், வேதத்திலே தெளிவாக சொல்லப்படுகிறது, விசுவாசம் இல்லாத ஒரு ஜீவிதம். கர்த்தரை விசுவசிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா? வேதம் சொல்லித் தருகிறது. கர்த்தரை விசுவசிக்கணும், அவர் வார்த்தையை விசுவசிக்கணும், அற்புதத்தை விசுவசிக்கணும். அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தார் என்பதை விசுவசிக்க வேண்டும். மீண்டும் வரப்போகிறார் என்பதை விசுவசிக்க வேண்டும். பரலோகராஜ்யம் உண்டென்று விசுவசிக்க வேண்டும். பாதாளம், அக்கினி, கடல், எரிகிற நரகம் உண்டு என்றும் நாம் அறிந்திருக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, அவர்கள் இளைப்பாறுதல் பிரவேசிக்க கூடாமல் போனதற்கு காரணம் விசுவசியாமல் போனார்கள். ஸோ நாம் விசுவசிப்போம், பாவத்தை விட்டு விலகுவோம், கீழ்ப்படிவோம். அப்பொழுது இளைப்பாறுதலிலே பிரவேசிக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாதமும் மூணாவது சனிக்கிழமை லீபனோன் ஜெபத்தோட்டம் இந்த இடத்துல பால்பண்ணை பஸ் ஸ்டாப் சிறுமனோட என்கிற இடத்துல விடுதலை உபவாசம் ஜெபம் உண்டு. வாருங்கள், இணைந்து ஜெபிப்போம். விடுதலை இல்லாதவர்கள் அழைத்து வாருங்கள். கர்த்தர் விடுவிக்கிறதை உங்கள் கண்கள் காணும். முதல் வெள்ளிக்கிழமை இரவு ஜெபம் இருக்கும்.
தொடர்ந்து எங்களோடு தொடர்பு கொள்ள கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற செல்போன் வழியாக எங்களோடு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக நாங்கள் செபிக்க காத்திருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.